நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய. குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரம்பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. டிவோட்டி நேஷனல் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சங்கீதா ராம்குமார். செப்டம்பர் மாதத்துக்கான பலன்களை பார்ப்போங்க. இந்த செப்டம்பர் மாதம் வந்து பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை ஆவணி மாதம் 16ஆம் தேதி ஆயில்யம் நட்சத்திரத்தன்னைக்கு பிறக்குதுங்க. இந்த மாதத்துல மிக முக்கிய நிகழ்வுகள், சிறப்பு வாய்ந்த நிகழ்ச்சிகள் பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குங்க. குறிப்பா செப்டம்பர் மாதம் 2ஆம் தேதி திங்கட்கிழமை அமாவாசை திதி, செப்டம்பர் மாதம் 7ஆம் தேதி சனிக்கிழமை நாடு முழுவதும் விமர்சனையாக கொண்டாடப்படுகின்ற இந்த விநாயகர் சதுர்த்தி திருநாள். அடுத்து செப்டம்பர் மாதம் 15ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஓணம் பண்டிகை. செப்டம்பர் மாதம் 18ஆம் தேதி புதன்கிழமை பௌர்ணமியும், அதே செப்டம்பர் 18 வந்து பார்த்தீங்கன்னா மகாலய பட்ச வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பம் ஆகுது. மூத்தோர்களுக்கான திதிகள் கொடுக்கக்கூடிய அந்த பட்சம் மகாலய பட்சம் வந்து ஆரம்பிக்குதுங்க. செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி சனிக்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா சங்கடகரா சதுர்த்தி ஆரம்பிக்குது. இது இந்த மாதத்துல நடக்கக்கூடிய மிகச்சிறப்பான விழாக்கள், நிகழ்ச்சிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து இந்த மாதம் கிரக நிலைகளை பார்க்கும்போது ரிஷபத்துல குரு பகவான்ங்க, அடுத்து மிதுனத்துல செவ்வாயும், கடகத்துல வந்து பார்த்தீங்கன்னா சந்திரனும், சிம்மத்துல சூரியனும் புதனும், கன்னியில சுக்கிரன் கேதுவும், வக்ரம் பெற்ற சனி பகவான் கும்பத்திலையும், ராகு வந்து மீனத்திலையும் இருக்காருங்க. இதுதான் இந்த மாத கிரக நிலைகள். இதுல வந்து பார்த்தீங்கன்னா பெயர்ச்சிகள் இருக்குங்க. பெயர்ச்சிகளை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மாதம் 19ஆம் தேதி வந்து புதன் சிம்மத்திலிருந்து கன்னிக்கும், சுக்கிர பகவான் வந்து பார்த்தீங்கன்னா கன்னியிலிருந்து துலாமுக்கும் செப்டம்பர் 19ஆம் தேதி பயிற்சி ஆகிறார். சூரியனை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா 17ஆம் தேதி சிம்மத்திலிருந்து கன்னிக்கு போறாருங்க. இது வந்து இந்த மாதத்தோட பெயர்ச்சிகள். குரு அப்படியே அங்கேயே ரிஷபத்திலையும், ராகு வந்து மீனத்திலையும், வக்ரம் பெற்ற சனி கும்பத்திலையும் அப்படியே இருக்காங்க. இதுதான் இந்த மாதத்தோட கிரக அமைப்புகள்ங்க. இந்த கிரக அமைப்புகளை வச்சுதான் நம்ம இந்த மாத பலன்கள், அதாவது செப்டம்பர் மாத பலனை மிக துல்லியமா அலசி ஆராய போறோம். தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த செப்டம்பர் மாத பலன்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போங்க. தனுசு ராசியில வந்து மூலம் நட்சத்திரத்தோட 1 2 3 4 பாதங்கள்ங்க, பூராட நட்சத்திரத்தோட 1 2 3 4 பாதங்கள், உத்திராடம் நட்சத்திரத்தோட முதல் பாதமாக மொத்தம் 9 நட்சத்திர பாதங்கள் இந்த தனுசு ராசியில இருக்கு. தனுசு ராசி அதிபதி வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான்ங்க. தனுசு ராசிக்காரங்க எல்லாத்துக்கும் ஒரு வழிகாட்டியா இருப்பாங்க.
தான் குடும்பத்துக்காக வந்து பாடுபடக்கூடியவர்கள், உழைக்கக்கூடியவர்கள் இந்த தனுசு ராசிக்காரங்களா இருப்பாங்க. இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த மாத கிரகநிலைகளை பார்க்கும்போது உங்கள் ராசியாதிபதியான குரு 6ஆம் இடத்துல இருக்காருங்க. கொஞ்சம் நல்ல தைரியமா இருங்க, தன்னம்பிக்கையோட இருங்க, எல்லாத்தையும் நம்மளால செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரு உறுதியோட இருக்கணுங்க. இது உங்களுக்கு இந்த மாதம் ரொம்பவே சப்போர்ட்டா இருக்கும். அடுத்து உங்களுக்கு 2ஆம் அதிபதி அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா சனி பகவான் 3ஆம் இடத்துல வக்ரமாயிருக்காருங்க. அதனால குடும்ப உறவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. அதாவது சமுதாயத்துல இல்ல ஃப்ரெண்ட்ஸுக்கு அடுத்தவங்களுக்கு கொடுக்குற ஒரு முக்கியத்துவத்தை நீங்க இந்த மாதம் குடும்பத்துக்கு கொடுக்கறது ரொம்பவே நல்லதுங்க. முடிஞ்ச வரைக்கும் யாருக்கும் வாக்கு கொடுக்காதீங்க. இந்த விஷயத்த நான் கட்டாயம் உங்களுக்கு செஞ்சு தரேன் அப்படின்னு யாருக்கும் ஷூரிட்டி கொடுக்காம இருக்கிறது ரொம்ப நல்லது. அடுத்து 3ஆம் இடத்துல 3ஆம் அதிபதி வந்து பார்த்தீங்கன்னா வக்ரமாய் இருக்கார். அந்த 3ஆம் இடத்தை சூரியன் பார்க்குறாருங்க, புதன் பார்க்குறாரு செப்டம்பர் மாதம் 19ஆம் தேதி வரைக்கும். அப்போ சாஃப்ட்வேர் துறையில் இருக்கிறவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பண்ணக்கூடிய முயற்சிகளுக்கு ரொம்ப நல்லா ஒரு முயற்சி பண்ணிட்டு இருப்பீங்க, அதுக்கான பலன் கிடைக்கல அப்படின்னா இந்த சனி வக்ரம் உங்களுக்கு ஒரு திடீர்னு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த வாய்ப்பை வந்து பயன்படுத்திக்கோங்க. 3ஆம் இடம் இளைய சகோதரத்தை குறிக்கக்கூடிய இடம்ங்க. இளைய சகோதரோட இந்த சமயத்துல எந்த பிஸ்னஸ் பார்ட்னர்ஷிப்பும் நீங்க வச்சுக்காம இருக்கிறது நல்லதுங்க. இளைய சகோதரருக்கும் உங்களுக்கான உறவு முறையில கொஞ்சம் கவனமா இருங்க. அடுத்து 4ஆம் இடத்துல ராகு இருக்காருங்க. 4ஆம் இடத்தை வந்து புதன் பார்க்குறாரு. 4ஆம் இடத்தை 17ஆம் தேதிக்கு அப்புறம் சூரியன் பார்க்குறாரு. 18ஆம் தேதி வரைக்கும் சுக்கிரன் பார்க்குறாரு. அப்ப இது நல்ல அமைப்பு தாங்க. நல்ல வீடு வாங்கணும், நிலம் வாங்கணும் இப்படி நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு அற்புதமான அமைப்புங்க. ஆனால் வந்துட்டுங்க ராகு 4ஆம் இடத்துல இருக்கிறனால அகலக்கால் வச்சிடாதீங்க. உங்களுக்கு வந்து இப்போ 50 லட்ச ரூபாய்க்குள்ளதான் வீடு வாங்க முடியும்னா அதுக்குள்ளே வாங்குங்க. இல்லை நம்ம வந்துட்டு ஒரு 80க்கு வாங்கலாம், அதுக்கப்புறம் நம்ம கடனை கட்டிக்கலாம் அப்படின்னு மட்டும் நினைக்கவே நினைக்காதீங்க. இந்த மாதத்தில் நீங்கள் வாங்கக்கூடிய கடனை அடைக்கக்கூடியது சிரமங்க. அந்த ஒரு விஷயத்துல ரொம்பவே கவனமாக இருங்க. 7ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிறது கடன் அப்படிங்கிற வாழ்க்கையில் சிக்கிக்கிட்டீங்கன்னா ரொம்ப சிரமமாக போயிடும். அந்த விஷயத்துல கவனமாக இருங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 5ஆம் இடத்துல வந்து 5ஆம் அதிபதியான செவ்வாய் 7ஆம் இடத்துல இருக்காருங்க. குழந்தைகளுக்கு திருமணம் ஆகலை அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு இப்போ திருமணம் ஆகக்கூடிய அமைப்பு, நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியத்துக்காக காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு மருத்துவ ரீதியாக குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு நல்லாவே இருக்குங்க. குறிப்பாக உங்கள் பெண் குழந்தைகளுக்கு செப்டம்பர் மாதம் 18ஆம் தேதிக்கு அப்புறம் நல்லா இருக்குங்க. உங்கள் பெண் குழந்தைகளுக்கான மிக்க முக்கிய முயற்சிகள் எடுக்கிறதுக்கு ரொம்ப சாதகமான காலகட்டம். பெண் தெய்வம் உங்கள் குலதெய்வமாக இருந்துச்சுன்னா அந்த சமயத்தில் இப்போ குலதெய்வ வழிபாடு நீங்கள் பண்ணுறது ரொம்பவே நல்லதுங்க. அதே மாதிரி 6ஆம் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ராசியாதிபதியான குரு இருக்காருங்க.
நிறைய கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழல் வரும். தங்கத்தை அடமானம் வச்சு கடன் வாங்கும்போது கொஞ்சம் யோசிச்சு வாங்குறது நல்லதுங்க. அதே மாதிரி ஐடி ஜவுளித்துறையில் இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமாக இருங்க. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் அடுத்தவங்களை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க. உங்களோட வேலைகளை நீங்கள் தெளிவாக செஞ்சுக்கிட்டே வாங்க, அது உங்களுக்கு நல்லதை கொடுக்கும். நீங்களா கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கு அப்படின்னு இந்த மாதம் போகாமல் இருக்கிறது உங்களுக்கு நல்லது பண்ணுங்க. அடுத்து 7ஆம் அதிபதி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10ஆம் இடத்துல இருக்கிறது நல்ல விஷயந்தாங்க. தொழில் பண்ணுறவங்களுக்கு நல்லா இருக்கும். உங்கள் மனைவியோட தொழில் நல்லா இருக்குங்க. ஆனால் 7ஆம் இடத்துல பாதகாதிபதி இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடன் அப்படிங்கிற பிரச்சனைக்குள்ளே தள்ளிவிடும். அந்த ஒரு விஷயத்துல கவனமாக இருக்கணுங்க. அதே மாதிரி வாழ்க்கை துணைக்கிட்ட கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போய்க்கோங்க. அடுத்தவங்க பேச்சை கேட்டுட்டு உங்களோட குடும்பத்தில் சண்டை இழுத்துக்காதீங்க. குறிப்பாக பெண்கள்ங்க. கணவன் மனைவி ட்ரஸ்ட் அப்படிங்கிறது குடும்ப வாழ்க்கைக்கு ரொம்ப முக்கியங்க. இதை வச்சு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா கணவன் மனைவி ஒருத்தர் ஒருத்தர் நம்பி மனம் விட்டு பேசுனீங்கன்னா தான் இந்த மாதம் உங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு மாதம், குடும்பத்துக்கு சூப்பராக இருக்கும். அடுத்து 8ஆம் அதிபதி சந்திரன் வந்து மாத தொடக்கத்தில் கொஞ்சம் இருக்காரு. மாதத்து தொடக்கத்தில் ஒரு நாள் 2 நாள் உங்களுக்கு இன்சூரன்ஸ் மூலியமாக பணம் வர்றது இந்த மாதிரியான அமைப்பு ரொம்பவே நல்லா இருக்குங்க. அடுத்து 9ஆம் இடமான பாக்யஸ்தானத்தில் 9ஆம் அதிபதியான சூரியன் ஆட்சி பெற்றிருக்கிறார். ப்ளஸ் கூடவே 10ஆம் அதிபதியான புதன் உட்கார்ந்திருக்கார். அப்போ தொழில் ரீதியாக நீங்கள் பயணங்கள் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு, அந்த பயணம் உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய அமைப்பு உங்களுக்கு மாதத்தோட தொடக்கத்தில் அந்த ஃபஸ்ட்டு 15 நாள் வரைக்கும் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. அதே மாதிரி அரசாங்கத்திலிருந்து உங்களுக்கு ஒரு நல்ல தகவல் கிடைக்கிறதுக்கு, அரசாங்கத்தின் மூலியமாக ஒரு பண வரவு வர்றதுக்கு, தந்தையின் மூலியமாக உங்களுக்கு பண வரவு, தந்தையோட உடல் ஆரோக்கியத்தில் ஒரு முன்னேற்றம், இந்த மாதிரியான ஒரு காலகட்டம் இந்த மாதம் உங்களுக்கு சூப்பராக இருக்குது. அதே மாதிரி வந்து அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கும் இந்த மாதம் சிறப்பான மாதமாக இருக்குது. அடுத்து உங்களோட 10ஆம் அதிபதியான புதன் 9ஆம் இடத்துல 19ஆம் தேதி வரைக்கும் இருக்காருங்க. 19ஆம் தேதிக்கு அப்புறம் தொழில் ஸ்தானாதிபதியான புதன் ஆட்சி உச்சம் பெற்று அமரப்போகிறார். தொழில் ஸ்தானத்துல ஏற்கனவே குரு பார்த்துட்டு இருக்காரு, சுக்கிரன் அங்க இருக்காரு. அதாவது லாபாதிபதியான சுக்கிரனும் தொழில் ஸ்தானத்துல இருக்கார். இது வந்து உங்க தொழிலுக்கு ஒரு அற்புதமான அமைப்புங்க. தனுசு ராசிக்காரங்களுக்கு தொழில் ரொம்ப நல்லாவே இல்லைங்க, என்னங்க பண்றது அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு இந்த மாதம் ஒரு சிறப்பான மாதமா இருக்குங்க. எல்லா கிரகங்களும் உங்களுக்கு தொழில் ஸ்தானத்துல மிக சிறப்பான பார்வையை பதிக்கிறாங்க. அப்ப தொழில் மூலியமாக பணவரவு, அதிகமா பெண்கள் வேலை செய்யக்கூடிய இடத்துல இருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல பணவரவு கிடைக்கிறதுக்கான ஒரு யோகம். அது மட்டும் இல்லாம சாஃப்ட்வேர் ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்காகட்டும், அரசாங்க உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்காகட்டும், கலைத்துறையில, சினிமா துறையில, அது மட்டும் இல்லாம யூடியூப் இப்போ நிறைய பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவில் இருக்கிறவங்களுக்காகட்டும், எல்லாத்துக்குமே இந்த காலகட்டம் தொழில் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்க போகுதுங்க.
ஆனால் கேது வந்து உங்களோட தொழில் ஸ்தானமான 10ஆம் இடத்துல இருக்கிறது. தொழிலுக்கு சின்ன சின்ன தடைகளை கொடுத்தாலும் விநாயகர் வழிபாடு தொடர்ச்சியாக நீங்கள் விநாயகர் வழிபாடு பண்ணும்போது உங்களுக்கு அந்த தொழில் ஸ்தானத்தில் இருந்து வந்த சிறு பிரச்சனையை நீங்கும். கடனை கட்டி தீர்க்க முடியலைங்க, செவ்வாய்க்கிழமையான முருகன் வழிபாடு பண்ணுங்க. செவ்வாய்க்கிழமையில செவ்வாய் ஹோரைகளில் போயிட்டு ஒரு சிறு பகுதியாவது ஒரு கடன் வந்து அடைச்சிட்டு வாங்க. சீக்கிரம் நீங்கள் கடன் அடையக்கூடிய ஒரு யோகம் உங்களுக்கு வந்து அமைஞ்சிரும். அடுத்து 11ஆம் இடமான லாபஸ்தானங்க. லாபஸ்தானாதிபதி சுக்கிரன் 19ஆம் தேதி வரைக்கும் தொழில் ஸ்தானத்தில் இருக்கார். தொழிலில் ஒரு நல்ல லாபம். அதுக்கப்புறம் 19ஆம் தேதிக்கு அப்புறம் தான் ஆட்சி பெற போகிறார். அப்போ பணம் வரவு, நீண்ட நாளாக வெளியே ஒரு பணம் வரலைங்க, பண வரவு கிடைக்கும். பெண்கள் மூலியமாக பண வரவுங்க, பெண்களுக்கு பண வரவு, அப்பா மூலியமாக பண வரவு, கணவர் மூலியமாக பண வரவு, குழந்தைகள் இருந்தாங்கன்னா குழந்தைகள் மூலியமாக பண வரவு. பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் வந்து இந்த தனுசு ராசி பெண்களுக்கு ஒரு அற்புதமான காலகட்டமாக இருக்க போகுதுங்க. அடுத்து 12ஆம் அதிபதியான செவ்வாய் வந்து 7ஆம் இடத்துல இருக்காருங்க. உங்கள் வாழ்க்கை துணைக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள். வாழ்க்கை துணையோட உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லதுங்க. கொஞ்சம் மருத்துவ செலவு அப்படிங்கிற மாதிரியான அமைப்பு இருக்குது. உடல் ஆரோக்கியத்தில் நல்ல சத்தான உணவுகளை சாப்பிடும்போது இந்த பிரச்சனைகளில் இருந்தும் நீங்கள் வந்து வெளியே வந்துடலாங்க. இந்த மாதிரி உங்களுக்கு சூப்பருங்க. இந்த மாதத்தில் இன்னும் கொஞ்சம் சிறப்பாக மாற்றிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா குரு பகவான் வழிபாடும் 5 வயசுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு உங்களால் முடிஞ்ச உதவி பண்ணுறதும் மிகச்சிறந்த மாதமாக இந்த மாதத்தை உங்களுக்கு மாற்றி கொடுக்கும். நம்ம இது வரைக்கும் பார்த்ததையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பொதுவான பலன்கள் தாங்க. இந்த கிரகங்கள் உங்கள் ஜாதகத்தில் எப்படி இருக்குது, அது மட்டும் இல்லாமல் இப்போ நான் புதுசாக வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கேங்க, இல்லை ஒரு வேலையை விட்டுட்டு இன்னொரு வேலைக்கு மாற போகிறேன், சொத்து வாங்கலான் இருக்கேன், இடம் வாங்கலான் இருக்கேன், திருமணம் பண்ணலான் இருக்கேன் அப்படின்னு இருக்கிறவங்க அவங்களுக்கு அதில் ஏதாவது சந்தேகங்களுக்கு இருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சி வைங்க. உங்கள் ஜாதகத்தை ஃபுல்லாக அனலைஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு தெளிவான ப்ரெடிக்ஷன் கொடுக்குறேங்க. உங்களுக்கு அனைத்து விதமான சுகங்களும் சந்தோஷங்களும் கிடைக்க எல்லாம் வல்ல சிவனை பிரார்த்தித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.